ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. காளான் நல்லா சுத்தமாக கழுவி இதில் தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிருக்கிறேன். அரை மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன், மல்லி, கருவேப்பிலை, புதினா, வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், ஒரு 10 மிளகு, இதெல்லாம் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கரை நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் தான் ஊற்றிருக்கேன், நிறைய ஊற்றலை. சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். நெய் எதுவுமே ஊற்றலைங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதான் வச்சு செய்கிறேன். பெருஞ்சீரகம், கசகசா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ பட்டை போட போகிறேன். இது கடல் பாசி சொல்லுவாங்களே அது, இலை, பிரெஞ்சு இலை இருந்தால் அன்னாசிப்பூ போட்டுக்கோங்க. என்கிட்ட அன்னாசிப்பூ இல்லை, அதனால் நான் அன்னாசிப்பூ போடல. அதனால் அன்னாசிப்பூ இல்லாமல் செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் வந்து லைட்டாக செவரணும், ரொம்ப செவர விடக்கூடாது, லைட்டாக செவந்தால் போதும். வெங்காயம் வந்து லைட்டாக செவந்தால் போதும், ரொம்ப செவர வேணாம். ஏன்னா வந்து காளான் பிரியாணி செய்கிறோம், நம்ம வந்து நான்வெஜ் செய்யலை, அதனால் இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், மிளகெல்லாம் சொன்னேன் இல்லையா, கிராம்பு, அதெல்லாம் இப்போ இதில் போட போகிறேன். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் தக்காளி போட போகிறேன். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அடிப்படை இல்லாமல் கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இந்த காளான் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, தயிர்லையும் கரம் மசாலா தூள்லையும், அதை தூக்கி நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருக்கிற பட்டாணியை சேர்க்க போகிறோம். அதில் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பட்டாணி எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ மல்லி சேர்த்துக்குவோம். புதினா கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். மீதியை நம்ம சாப்பாட்டில் சாதம் அரிசி சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தனி காஷ்மீர் தூள் இருக்கு இல்லையா, தனித்தூள், அது சேர்க்க போகிறேன். காரத்துக்கு கொஞ்சம் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு காரம் செட் ஆகாது. நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன், மீதி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு கொட்டிக்குவோம். ஆச்சி கரம் மசாலா தூள். இதில் தயிர் ஒரு அரை கப்பு சேர்க்குறேன். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் சாதம் வந்து அடி பிடிக்காமல் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போது நான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசி பார்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம அரிசி வந்து இதில் சேர்த்துக்குவோம். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். 1, 2, 2 ஊற்றிருக்கேன். 3, 4, 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்குவோம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிட்டு அந்த புதினா மல்லியெல்லாம் அதில் சேர்க்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. அப்புறம் விசில் போட்டு இறக்க வேண்டியதான். தண்ணி வந்து அரிசி களைஞ்ச தண்ணியே தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி தனியான தண்ணி வந்து என்னடா கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது அரிசி களைஞ்ச தண்ணி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதில் ஊட்டச்சத்து நிறையா இருக்கும். அதனால் தண்ணியை நான் வந்து வடிகட்டாமல் அப்படியே நான் அதை சேர்த்துட்டேன். வேறு ஒன்றும் இல்லை உறவுகளே, அவ்வளோதான். உப்பு போட்டு மல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கி டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். இப்போ உப்பு சேர்த்துருவோம்.
நான் நெய் எதுவும் சேர்க்கல. ஏற்கனவே ஒரு 50 கிராம் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன், அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்போ மிச்சம் இருக்கிற மல்லி கருவேப்பிலையும் மல்லி புதினாவையும் இதில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் விசில் போட்டு இறக்க வேண்டியதான் கொதி வந்ததுக்கப்புறம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்குவோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. எனக்கு பரவாயில்ல. உங்களுக்கு காரம் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் வந்து அதிகமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த காரம் போதும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து விசில் போட்டுருவோம். இப்போ நான் வந்து பாசுமதி ரைஸோ சம்பா ரைஸ்லாம் சேர்க்கல. சாதாரணமாக வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசி தான், வேறு எதுவும் நான் சேர்க்கல. ஸ்பெஷலாக பிரியாணிக்குன்னு போடுற அரிசி எதுவும் கிடையாது. நான் எப்பவுமே அப்படி தான் செய்வேன். விருந்தாளி கிருந்தாளி யாராவது வந்தாங்கன்னா அப்போ மட்டும் சம்பா அரிசியோ இல்லை பாசுமதி ரைஸையோ இப்போ ரைஸோ சேர்த்து நான் பிரியாணி செய்வேன். இப்போ சாதாரண அரிசி தான், சாப்பாட்டு அரிசி தான். வேணாலும் பார்த்துக்குங்க, சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். மூடி போட்டு இப்போ நல்லா மூடியாச்சு. விசில் போட்டுருவோம். ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் 2 விசில் வைக்கணும். ஆனால் 2 விசில் வேணாம், நம்ம வந்து இன்னொரு விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். ஏற்கனவே நம்ம கொதிக்க விட்டு தான் நம்ம வெயிட் போட்டிருக்கிறோம். அதனால வந்து நம்ம 2 விசிலே இறக்கிக்கலாம். விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குங்க. இதுங்க பார்ப்போம், அடி பிடிக்காமல் வந்திருக்கா பார்ப்போம். காளான்லாம் இருந்தது பாருங்க, இது இருக்கு பாருங்க. ஆஹா, அடி பிடிக்காமல் வந்திருக்குங்க. நல்லா பொல பொலன்னு இருக்கு சாதம். பாருங்க, செமையாக வந்திருக்குங்க. வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். சாப்பிட போகிறேன். சாப்பிட்ட உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சூப்பராக இருக்குங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. பட்டாணி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். ஹாப்பி சண்டேங்க.